குருவா குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டு இருக்கும் விருச்சிக ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்ணாவளம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்ப பதிவில் காண இருப்பது புரட்டாசி மாத பலன். புண்ணியம் தரும் இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் அருளால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது விரிவாக பார்ப்போம். வாருங்கள், கவனமாக கேளுங்கள். வேலை கிடைக்குமா? பிரச்சனை தீருமா? வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ்லேருந்து வெளியே வருவோமா? இப்படி பலவிதமான கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கொண்டு இருக்கிறதுக்கெல்லாம் எத்தனை விதமான கேள்விக்கும் என்ன பதில் இருக்குது வாருங்க பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் ராசி அதிபதி செவ்வாய் பன்னெண்டில் மறைந்திருக்கிறார். பெரிய அளவு பாதிப்பில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் பங்காளி உறவில், தம்பி உறவிலும் அக்கம் பக்கத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. வாய் கொடுத்து விலைக்கு வம்பு வாங்கிக்காதீங்க, மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் அக்கறையாக இருப்பது நல்லது. ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு வந்து போகும். எந்த வயசில் இருந்தாலும் சரி, அனைத்து வயசில் இருக்கும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அதனால் வந்து அதை அக்கறை கவனம் தேவை. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பணம் எவ்வளோ வந்தாலும் பத்த மாட்டேங்குது, செலவாகிட்டே இருக்குது. எப்படி எப்படி தான் வருது, எப்படி தான் போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால் இந்த மாதம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து புரட்டாசி மாதம் சனிக்கிழமை எல்லாம் விரதம் இருங்க, பெருமாள் வழிபடுங்க. பணம் வீட்டில் தங்கும், வீட்டில் ஒற்றுமை ஓங்கும், மகிழ்ச்சி பெருகும். ஹாப்பி ஓம் என்றால் அது மாதிரி குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஓங்கும், பிள்ளைகளுக்கும் உங்களும் ஒற்றுமை ஓங்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பெரியவர்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷம் குதூகலம் உண்டாகும். ஆகவே இந்த மாதம் பெருமாள் துதியை, பெருமாள் நாமம் ஓ நமோ நாராயணம் கோவிந்தா என்று சொல்ல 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 வீட்டில் இருக்கும் தீய சக்திகள்லாம் வெளியேறிவிடும். சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பீங்க. காரியங்கள்லாம் தடை இல்லாமல் நடக்கும். நீங்கள் செல்லும் காரியங்கள் தடை தடையாக தடைகளாக வந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு இனிமேல் எல்லாம் வெற்றி தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இவ்வளோ நாளாக என்ன பிரச்சனை தடை, இந்த ஒரு இடம் வாங்க முடியலையா, ஒரு வீடு வாங்க முடியலையா, ஒரு திருமணம் செய்ய முடியலையா, ஒரு பிஸ்னஸ் தொடங்க முடியலையா, இப்படி எந்த ஒரு காரியத்துக்கு போனாலும் ஃபெயிலியர் ஆகுது ஃபெயிலியர் ஆகுதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? அதுக்கெல்லாம் ஒரு முடிவு இந்த புரட்டாசி மாதம் வரும். ஆகவே நல்லதே நடக்கும், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆனால் தைரியமாக இருங்கள்.
விருச்சிக ராசி என்பது உங்கள் ராசிக்கு நான்கில் ராகு பகவான் இருக்கிறார், குரு பகவான் இருக்கிறார். இடம் வாங்கும்போதும் ஒரு வீடு வாங்கும்போதும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து ஏதாவது அது சட்ட சிக்கலை தான் பார்த்து வாங்குவது சிறப்பு. ஆனால் ஒரு சின்ன சட்ட சிக்கல் வரும். இல்லைன்னா வாங்கியிருந்தாலும் ஏற்கனவே அதில் சட்ட சிக்கல் ஓடிக்கொண்டு இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை. அது ஒரு முடிவுக்கு வர இந்த நாள் ஆகும். அதனால் சரி, வண்டி வாகனம் வாங்கும் சரி அடிக்கடி பழுதாகும். வீட்டில் எலக்ட்ரிக் பொருட்கள் பழுதாகும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி ஓட்டும்போது ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா அப்பா கூட அம்மா கூட தேவையில்லாமல் வாக்குவாதம் சண்டை வரும். அதெல்லாம் போக போக சரியாகிடும். தைரியமாக இருங்க. ராசிக்கு ஐந்தில் சனி பகவான் இருப்பது பெரிய ஒரு பிள்ளைகளுடைய கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பாதிப்பு வந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அடிக்கடி உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் வாக்குவாதம் சண்டை வந்து கொண்டு இருக்கிறதா? போக போக சரியாகிவிடும். அவர்களை பற்றி அவர்கள் போக்கிலே விடுங்கள், அவர்கள் போக்கிலே விட்டு பிடிங்கள். தேவையில்லாமல் நீங்கள் வாக்குவாதம் பண்ணீங்களா அதை எதிர்த்தான் நிற்பாங்க. பிள்ளைகள் லவ் பண்ணுறாங்களா கண்டுக்காமல் விடுங்க, அவங்களும் அடங்கிடுவாங்க. நீங்கள் அதை கேட்டிங்களா அது பெருசாகிடும். ஊதி ஊதி பெருசு பண்ண வேண்டாம். காதலில் ஒரு தடை வரும், அவங்களுக்குள்ள ஒரு தடை வந்து அவர்களே விலகி விடுவார்கள். வருத்தப்பட வேண்டாம். ஒரு சிலர் காதல் மட்டும் தான் சக்ஸஸ் ஆகும். அதாவது சுய ஜாதகத்தில் ஐந்து ஏழு கூடிய ச தசாபுத்தி நடக்கும்னா அவர்கள் மட்டும் சக்ஸஸ் ஆகும். மற்றவர்களுக்கு அது காதல் ஃபெயிலியர் தான், வருத்தப்பட வேண்டாம். வேலை தேடிக்கொண்ட இளைஞர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். உற்சாகம் பெருகும். வேலையை போய் சேருவீங்க. பரீட்சை நல்லபடியாக பரீட்சை எழுதுவீங்க. உங்கள் சுயஜாதகத்தில் சூரியனை குரு பார்வை இருந்தால், இல்லையே பத்தாம் அதிபதி தசம் நடக்குமானால் வேலைக்கு வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாதம் இருக்கிறது. அதனால் சுயஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்கள். சுயஜாதகம் தான் முடிவு பண்ணுவது. கோச்சாரம் என்பது ஒரு பத்து சதவீதம் மட்டுமே. முடிவு செய்வதெல்லாம் தசாபுத்தி தான். ஆகவே உங்கள் தசாபுத்தியை நல்லபடியாக த என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள். அந்த தசாபுத்திக்கு வேண்டிய தசாநாதனை வழிபடுங்கள். உங்களுக்கு கைமேல் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆகவே உங்கள் ராசிக்கு எட்டில் குரு இருப்பது அளவுக்கு மீறிய ஒரு செலவு வரும். எப்படி அளவுக்கு மீறிய செலவு கொடுப்பார். அதேபோல் மன கஷ்டத்தையும் பிள்ளைகளாக பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு மன கஷ்டம் பாதிப்பும் வந்து சேரும். அதனாலே உங்களுக்கு இரவில் தூக்கம் இல்லாமல் கவலையில் வருத்தப்படுவீங்க. ஆகவே குழந்தைகளுக்கு கூடுமானவில் கண்ணும் கருத்துமாக ஒரு கண்ணு அவர் மேலே இருந்து அவர் நல்ல வழி வழி நடத்தி செல்லினால் அந்த பாதிப்பிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். திடீர் செலவு, திடீர் பொருளாதார கஷ்டங்கள் எல்லாம் வரும். போக போக சரியாகிவிடும். பத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருப்பது தொழில் சிறப்பாக நடக்கும். யூனிஃபார்ம் போட்டு அரசு வேலை செய்பவர்களும் தேடுபவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சாதகமாகவும் இருக்கும். வேலை உடனே கிடைக்கும், சப்போர்ட் நிறைய கிடைக்கும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய எதிர்காலம் கனவு எல்லாம் இப்போ பிளான் போட்டு வச்சுருப்பீங்க, அதெல்லாம் கூடிய விரைவில் நடக்க நல்ல செய்தி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு இந்த மாதம் திருப்பு திருமணம் திருப்பு முனையாக அமையும். மறுமணம் திருமணம் செய்து கொள்வதற்குள்ள ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கிறது. ஆகவே வந்து திருமண பந்தம், திருமண வாழ்க்கை என்பது இந்த மாதம் நிச்சய நிச்சயிக்கப்படும். என்னங்க ஐயா எப்பவுமே இதே மாதிரி ஒரே சொல்கிறீங்க, நல்லா நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஒவ்வொரு மாதம் நாங்கள் நல்லதாக சொல்லுவோம். அட்லி நீங்கள் இந்த மாதமாவது நல்லா நடக்காதா, அடுத்த மாதமாக நல்லா நடக்காதா என்று அப்படியே காலத்தை கல்லு தள்ளும்போது ஒரு நேரம் எல்லாம் ஒரு நாள் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு நாலு வார்த்தை நல்லதாக சொல்லும்போது அது ஏதாவது ஒன்று உங்களுக்கு பலிக்கும். அதுக்காக தான் அந்த பா நாங்கள் நல்லதை சொல்கிறோம். வருத்தப்பட வேண்டாம். நாங்கள் சொல்வது எல்லாத்தையும் உங்களுக்கு பலித்து நல்லது நடந்து வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போம். இறைவனை நீங்களும் வேண்டுங்கள், நாங்களும் வேண்டிக் கொள்ளுகிறோம். விருச்சிக ராசி அன்பர்கள் குடும்பம் பொதுவாக ஒரு கோபம் வரும், சடன் சடன் கோபம் வரும். தேவையில்லாமல் வாக்குவாதம் வேறு பேச டக்குன்னு கை நீட்டி அடிச்சுடுவீங்க. அந்தளவுக்கு கோபம் இல்லை. நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. கையாளும் போது நம்மளுக்கு எல்லா வித பாதிப்பையும் தப்பிச்சு வெளியில் வந்து விடலாம். கூடுமான வரையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பதினொன்றில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பது தந்தை மூலம் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தில் ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். கட்சி ஆட்கள் மூலியமாக ஒரு ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி ஒரு சாதகமான சூழ்நிலை நிறைய இருக்கிறது. பாதகமான சூழ்நிலை குறைவாகவும் சாதகமான சூழ்நிலை அதிகமாகவும் இருக்கும் விருச்சிகராசி அன்பர்கள். மேலும் மேலும் நீங்கள் வளர வேண்டும். மேலும் மேலும் மன அமைதி பெற வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ கஷ்டம், நஷ்டம், பாதிப்பு, அவமானம், அசிங்கம் எல்லாம் பட்டுட்டு நீங்கள் இனிமேல் வந்து உங்களுக்கு வரும் காலம் ஒரு பொற்காலம், நல்ல காலமாக அமையும். நீங்கள் கூடுமானால் புத்தியை பயன்படுத்தி அடுத்தவங்க என்ன சொன்னால் கேட்க வேணாம், உங்கள் சொந்த புத்தியை பயன்படுத்துங்க. அடுத்தவங்க சொல்கிறது நல்லதாக இருந்தால் எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. உடன் பிறந்த சகோதர சகோதரியால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்கிறது. பிள்ளைகளும் இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க. அழகெல்லாம் பயன்படுத்தி நலமுடன் வளமுடன் வாழ்க. நன்றி, வணக்கம்.